மாண்புமிகு இதய தெய்வம் அம்மா அவர்களின் நினைவு நாளில் அம்மா அவர்களின் நினைவிடத்திலே வந்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நாங்கள் அவருக்கு அஞ்சலி செலுத்திவிட்டு வந்திருக்கின்றோம். மற்றதை நீங்க தான் கேட்கணும்.
சார், டெல்லி சென்று அமித்ஷாவை பன்னீர்செல்வம் சந்தித்து வந்திருக்கிறார். தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசியல் நிலவரங்கள் குறித்து பேசியிருப்பதாக தகவல் வெளியாகி சொன்னாரு. உங்களுடைய நிலைப்பாடு, மறுபடியும் என்டிஏ கூட்டணியில் அமமுக இணைவதற்கான வாய்ப்பு இருக்கா?
அதிமுகவை அமித்ஷா தான் இயக்குவாரா, இயக்குகிறாரா அப்படின்னு ஒரு கேள்வி எழுது.
அதை பற்றி எனக்கு தெரியாது. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை அம்மாவின் தொண்டர்கள் தான் இயக்குறாங்க. வேற என்ன கேள்வி கேட்டீங்க?
தேசிய ஜனநாயக கூட்டணியில நீங்க இணைவதற்கான வாய்ப்பு மீண்டும் இருக்கா?
இல்ல இல்ல, பழனிசாமி அவர்கள் முதலமைச்சர் வேட்பாளராக தேசிய ஜனநாயக கூட்டணியிலே அவர் இருக்கின்ற வரை அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அதில் இடம்பெறுவதற்கு வாய்ப்பே இல்லை.
திருப்பரங்குன்றம் விவகாரத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
அதாவது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் என்பது அம்மாவின் வழியில செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற இயக்கம். அரசியலிலே மதமும் சமுதாயமும் கலந்து அரசியலுக்காக மதத்தையும் ஜாதியையும் கையில் எடுக்கின்ற இயக்கம் அல்ல அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம். திருப்பரங்குன்றம் அந்த தீப திருவிழா நிகழ்ச்சியை பொறுத்தமட்டில் அங்குள்ள உள்ளூரிலே வாழ்கின்ற உறவினர்களாக சகோதரர்களாக வாழ்கின்ற இந்து மற்றும் இஸ்லாமிய கிறிஸ்துவ சமுதாய மக்கள் அங்கே எல்லோரும் அமைதியாக வாழ்கின்ற விதத்திலே மற்ற இயக்கங்கள் அது யாராக இருந்தாலும் அவர்களது அங்கே பொது அமைதிக்கும் தமிழ்நாட்டின் பொது அமைதிக்கும் மத நல்லிணக்கத்திற்கும் இடையூறு வருகின்ற விதமாக எந்த ஒரு அரசியல் கட்சியோ அல்ல அமைப்போ செயல்படக்கூடாது என்பதுதான் அனைத்து தமிழ்நாட்டு மக்களின் விருப்பமும். ஏனென்றால் Tamil Nadu ஜாதி மதங்களை எல்லாம் கடந்து இங்கே வாழ்கின்ற அனைவரும் எந்த ஒரு பேதமுமின்றி சகோதர சகோதரிகளாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அதில் மதத்தின் பெயராலோ ஜாதியின் பெயராலோ அல்லது திருவிழாக்களின் பெயராலோ எந்த ஒரு இடைஞ்சலையும் யாரும் ஏற்படுத்துவதை தயவு செய்து தவிர்த்து விட வேண்டும். தமிழ்நாட்டு மக்கள் இது போன்ற அரசியலை உறுதியாக ஏற்க மாட்டார்கள். அதனால் Tamil Nadu தொடர்ந்து அமைதி பூங்காவாக திகழ வேண்டும் என்பதுதான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நிலைப்பாடு.